மகாமாயே ஸ்ரீபீடே சிரபூமிகே சக்தி சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமஸ்துதே. நமஸ்தே கருடாரூடே கோலாசுரபயங்கரி சர்வபாபஹரே தேவி மகாலட்சுமி நமஸ்துதே. சித்தி புத்தி பிரதே தேவி முக்தி முக்தி பிரதாயினி மந்திரம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌ சௌ தௌ த்ரூம் த்ரூம் ஸ்ரீசக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலி
இருக்கும் ஐயா அப்பா குங்கும சித்தர் அவர்களும் எங்களுக்கு எந்த நேரத்திலும் கூப்பிட்டு அழைத்து அன்பாக இருப்பவர் ஐயா திருநீர் சித்தர் அவர்களும் இன்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய திருவிழா ஒரு மண்டபம் அமைத்து அடியார்களை வரவைத்து முத்துராமலிங்க தேவருடைய சொந்தங்களும் இங்கே வரவைத்து அழகாக யாகம் பண்ணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் சில சுவாமிகள் வர இருக்கிறார்கள். அதனால் வந்த அடியார்களுக்கு எல்லோருக்கும் இங்கே காலை டிஃபன், மதியம் சாப்பாடும் அன்னதானம் இருக்கிறது. எல்லோரும் இருந்து பசும்பொன் முத்துராமலிங்கம் ஐயாவுடைய பல நல்ல மொழிகளை ஏற்கனவே அப்பா சொல்லுவார். மீண்டும் கொஞ்ச நேரம் அவருக்கு ரெஸ்ட் கொடுத்து பேசுவார். அவர் சொற்பொழிவு நல்ல சொற்பொழிவு, கேட்பதற்கு இனிமையாகவும் அப்பேற்பட்ட ஒரு நல்ல நமக்கெல்லாம் கிடைத்த ஒரு ஆன்மீகத்தில் பெரிய ஐயாவே குங்கும ஆன்மீக தவத்திரு ஆசை என்ன வேணாலும் பட்டம் கொடுக்கலாம். ஐயா திருநீறு சித்தர் அவர்களுக்கு மீண்டும் நான் மனப்பூர்வமாக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க தன்னை முனைப்புடன் இணைப்புடன் வந்து செயலாற்றி கொண்டிருக்கக்கூடியவர்.
ஏன்னா மனி மதங்களை கடந்த ஒரு மனித நேயம். அந்த இவருடைய பகுதி வந்து சென்னை டோல்கேட், திருவொற்றியூருக்கும் தண்டாரப்பேட்டைக்கும் நடுமையத்தில் இருக்கக்கூடிய சுங்காஞ்சாவடி பகுதியை சேர்ந்தவர். அந்த சுற்று வட்டார பகுதியில் எங்க ஆன்மீக நிகழ்ச்சி நடந்தாலும் தன்னை இணைத்து கொண்டு.
என் உள்ளில் இருந்த சிவனை, அந்த ஈசனை எனக்கே அறியாமல் வெளியே வந்ததற்காக அந்த ஈசனின் பாதத்தை வணங்கி என்னுடைய உரையை துவக்குகிறேன். நான் பெரிய பேச்சாளன் கிடையாது, சொற்பொழிவாளன் கிடையாது. இந்த மேடையில் அமைந்திருக்கும் அத்தனை பெரியோர்களின் பாதங்களை வணங்கி என்னுடைய உறவை துவக்குகிறேன். நான் ஒரு கடந்த ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக இந்த இந்துவோடைய பற்றுதலை கொண்டு இந்த பாதையில் நான் சென்று வருகிறேன். ஏன் என்று கேட்டீர்கள் என்றால், இந்துத்துவாவும் இந்து மதமும் ரகசியங்களை புதைத்து வைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த ரகசியங்களை வெளியே எடுத்து வருவதுதான் இந்த நிகழ்ச்சிகள். ஏனென்றால் ஆதியில் வந்த சிவனே, ஆதியில் வந்த சிவனே, ஆதியில் வந்த சிவனே, அற்புத சிவனே, அந்த மாதிரி ஒரு சிவ சிவனுடைய வார்த்தைகளையும் மற்றும் இந்த ஆன்மீகத்தையும் ஆன்மீக சொற்பொழிவும் அதிகமான கேட்கக்கூடிய வாய்ப்பை கிடைத்ததற்காக நம் அனைவருக்கும் இறைவனுக்கு நன்றி சொல்வோம். ஏன் என்று கூறினா, எத்தனையோ மனிதர்கள் இன்னல்களிலும் துன்பங்களிலும் துயரங்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா நமக்கு மட்டும் ஒரு பதினஞ்சு பேருக்கு மட்டும் இறைவன் அந்த சித்தத்தை கொடுத்திருக்கிறார்கள். நிச்சயமாக நமக்கு வெற்றி கிடைக்கும். ஏனென்றால் இத்தனை காலங்களிலும் ஐயாவுடைய எனக்கு ரொம்ப சந்தேகமா இருந்தது, தேவன் ஐயாவுடைய குரு பூஜையில் என்னை அழைக்கிறார்களே, என்ன வித்தியாசம் என்று தெரியவில்லை என்று நான் ஐயாவிடம் கேட்டேன். ஆனால் ஐயாவுடைய வரலாறை பார்த்தீர்கள் என்றால், அந்த பசும்பொன் தேவர்கள் ஐயாவுடைய வரலாறை பார்த்தீர்கள் என்றால், பால் குடித்தது இஸ்லாமிய சகோதரர்கள் வீட்டில், வளர்ந்தது கிறிஸ்துவத்தில், அவர் படித்தது கிறிஸ்துவ மதத்தில். அத்தனை மதத்தையும் ஒன்றாக கூடியவர் தான் ஐயா பசும்பொன் வேத ஐயா அவர்கள். ஏனென்றால் இந்த இது போல் நிகழ்ச்சிகளை நடத்த நடத்த நடத்ததான் ஆன்மீகம் வெளியே வரும், நம்மளுடைய வாழ்க்கையும் உயரும். இங்க வந்திருக்க பெண்கள் அனைவருக்கும் நான் ஒரே ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். உங்கள் உள்ளத்தையும் உங்கள் இல்லத்தையும் சுத்தமாக வைத்துக் கொண்டால் நம் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். எத்தனையோ மனிதர்கள் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். குடும்பத்தில் பிரச்சனை இருக்கிறது, வாழ்க்கை பிரச்சனைகளுக்கு, போகக்கூடிய அலுவலகத்திற்கு பிரச்சனை இருக்கிறது, பணம் பொருளாதார பிரச்சனை இருக்கிறது. அதையெல்லாம் தவிர்க்கக்கூடிய ஒரே விஷயம் சிவனுடைய மந்திரம் மட்டும்தான். நீங்கள் சதா மந்திரத்தை சொல்லிக் கொண்டிருங்கள், நிச்சயமாக உங்க வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றிக்கு நான் ஒரு அடையாளமாக இருக்கிறேன். ஏனென்றால் என் வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவத்தை நான் கூறுகிறேன். இருபத்தைந்து ஆண்டு காலத்துக்கு முன்பு நான் எங்கே எனக்கே தெரியாது, இருப்பேன்னா இருக்க மாட்டேன்னா எனக்கே தெரியாது. ஆனா இறைவனுடைய அருள் பெரும் ஜோதி ஆண்டவருடைய பாதத்தை பிடிச்ச எனக்கு வாழ்க்கையில வெற்றி நிறைய கிடைச்சது. சுமார் இன்னைக்கு வரைக்கும் நான் ஒரு ஐம்பத்தி ஆறு அடையாளம் சிலையாத சடலங்களை எடுத்து புதைத்து இருக்கிறேன்.
அடையாளம் தெரியாத சடலம். ஏன்னா நம்ம சடலெல்லாம் எப்படி போகணும் யாருக்குமே தெரியாது. யாருக்கா சொல்லி தெரியுமா? நம்ம இப்படிதான் மரணிப்போம் தெரியுமா? தெரியாது. ஏனென்றால் அந்த அடையாளம் தெரியாத சடலத்தை எடுக்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைத்தது. கொரோனா காலத்தில் ஒரு ஒரு மருத்துவமனையில் நின்று அந்த சடலத்தை எடுத்து எடுத்து செல்லக்கூடிய நேரத்தில் அந்த கொரோனா அந்த இறந்தவருடைய மகன் அங்க நிற்கிறான். அங்க இருக்கிற மருத்துவர் கூறுகிறார், ஐயா அவர் எடுத்து போனார்னா அது அனாதை பணம் ஆயிடும், நீங்க கூட போங்கன்னாங்க. அப்படியேப்பட்ட பையன் வரவே இல்லை, அவர் அனாதை பணம் போட்டுன்னு சொல்லிட்டாரு. அந்த மாதிரி சூழ்நிலை நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கோம். நிச்சயமாக நமக்கு அந்த மாதிரி மரணம் வரக்கூடாது. நீங்கள் எப்போதும் சிவனுடைய பாதத்தையும் பெற்றோருடைய பாதத்தையும் வணங்கினீர்கள் என்றால் நிச்சயம் இந்த வாழ்க்கையில் மட்டுமல்ல, இந்த லோகத்தில் இல்ல, மரண லோகத்திலும் உங்களுக்கு சொர்க்கம் நிச்சயமாகும். இந்த அற்புதமான ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்த சித்தரையா அவர்களுக்கும் குங்கும சித்தரையா அவர்களுக்கும் மற்றும் இங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது குறைந்த நேரம் பேசினாலும் கூட காலத்தின் கருதி நம்முடைய அன்பு சகோதரர் அமானுல்லா பாய் அவர்கள் கொஞ்சம் முடிச்சுக்கினார். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து ஆன்மீக பேச்சு பட்டறையில் பயிற்சி எடுத்தவர். ஆன்மீக பேச்சு பட்டறை, அரசியல் பேச்சு பட்டறை, சமூக தொண்டு பேச்சு பட்டறைன்னு இருக்கு. அந்தந்த
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின் என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரே, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனோ.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
ஐந்தெழுத்திலே பிறந்து ஐந்தெழுத்திலே வளர்ந்து ஐந்தெழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவியாம் ஐந்தெழுத்தில் ஓரெழுத்தை அறிந்து கூற வல்லரே, அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
ஆனதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா, போனதேது குருவதேது கூறிடும் குலாமரே, ஆனதேது அறிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஈனதேது ராம ராம ராமா என்னும் நாமமே.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
இடது கண்கள் சந்திரன், வலது கண்கள் சூரியன், இடக்கை சங்கு.
ஓடிவா ஆடிவா.
வேலவா மலை மீது அமர்ந்தவனே வேலவா, மலை மீது அமர்ந்தவனே வேலவா, மயிலேறி வந்திடுவாய் வேலவா, மயிலேறி வந்திடுவாய் வேலவா, வள்ளி மணவாளனே வா வேலவா, வள்ளி மணவாளனே வா வேலவா, வஞ்சனைகள் போக்கிடுவாய் வேலவா, வேலவா வேலவா
வேலவா வேடனாக வந்திடுவா வேலவா, ஓடிவா ஆடிவா பழனிமலை ஆண்டவனே வேலவா,
வேலவா ஓடிவா ஆடிவா வேலவா தேவாதி தேவனே வா வேலவா, தெய்வானை மணாளனே வேலவா, தேவாதி தேவனே வா வேலவா, தெய்வானை மணாளனே வேலவா, வேலெடுத்து வந்திடுவாய் வேலவா, இங்கு வேலெடுத்து வந்திடுவாய் வேலவா, வேண்டும் வரம் தந்திடுவாய் வேலவா, வேலவா வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா, வேலவா ஓடிவா ஆடிவா
வேலவா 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 ஓடிவா ஆடிவா பழனிமலை ஆண்டவனே வேலவா,
வேலவா ஆறுபடை வீடு கொண்ட வேலவா, அன்பான என் குருவே வேலவா, ஆறுபடை வீடு கொண்ட வேலவா, அன்பான என் குருவே வேலவா, அண்டினோரை அழைக்கும் வேலவா, அடிபணிந்தோ முன்னடியை வேலவா, வேலவா வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா, வேலவா ஓடிவா ஆடிவா
வேலவா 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 ஓடிவா ஆடிவா பழனிமலை ஆண்டவனே வேலவா,
வேலவா முத்துமணி ரத்தினமே வேலவா, முன்னின்று காப்பவனே வேலவா, எட்டு குடி ஆண்டவனே வேலவா, எங்களையும் காத்திடுவாய் வேலவா, வேலவா வேலவா வடி வேலவா.
வேலவா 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 விட்டல் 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 விட்டல்.
பாண்டுரங்கா பாண்டுரங்கா
வணக்கம்.
வணக்கம்.
பசும்பொன் முத்துராமலிங்க சித்தர் குரு பூஜை விழா இன்னைக்கு வந்து நிகழ்ச்சி நடத்திருக்கீங்க. ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி. குறிப்பாக தேவரையா தான் சொல்லுவாங்க, தேவரையா ஜெய தேவர் ஜெயந்தி சொல்லுவாங்க. இந்த சித்தர் நிகழ்ச்சியில் நீங்கள் ஒரு ஆன்மீக பாடல் பாடும்போது எப்படி இருந்தது? அது தேவரையா பற்றியும் பாடல் பாடினீங்க.
நிறைய நிகழ்ச்சியில பாடிருப்பீங்க, பட் இங்க பாடும்போது எப்படி இருந்தது? அவர் ஐயா
நம்ம ஒவ்வொரு இடத்துக்கும் தகுந்த மாதிரி பாட்டு நாங்களே கூட இருந்து எழுதி, ஐயா வந்து ஆசைப்பட்டார் திருநீர் சித்தர் ஐயா போன வருஷம் போன வருஷம் ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் ஐயாவோட தேவர் ஐயாவோட பாடலும் ஒன்று எழுதி எடுத்துன்னு வாங்க பாடுங்க அப்படின்னாரு. அதாவது பாடல் வந்து எழுதும்போது யாருக்கும் அவ்வளோ சீக்கிரத்தில் வந்துடாது. தேவரையா வந்து ஒரு ஆன்மீக திருமகனார், அவர் ஒரு தெய்வ பிறவின்றதுனால அந்த பாடல் வந்து உக்காந்து ஒரு அரை மணி நேரத்தில் எனக்கு பாட்டு வந்துச்சு, கடகடான்னு எழுதிட்டேன். அவரை மனசில் நினச்சேன் தேவரையாவை, உடனே மனசில் வந்துச்சு, பாட்டு எழுதிட்டேன். போன வருஷமும் வந்து பாடிட்டு போனேன் தேவரையாவோட பாடல், இந்த வருஷமும் பாடியிருக்கோம். எல்லாருக்கும் சாதாரணமாக ஒரு பாடல் நம்ம எழுதுறோம்னு சொன்னால், ஒரு பழைய காலத்து கோயிலை பற்றி எழுதுறோம்னா அந்த வரலாறை கேட்டு அந்த பாடலை எழுதிடுவேன். அந்த மாதிரி இவரும் ஒரு தெய்வ பிறவின்றதுனால அந்த பாடல் வந்து எப்படி வந்ததுன்னு தெரியல. ஒரு அரை மணி நேரத்தில் ஐயா சொன்ன முன்னாள் நைட் சொன்னார், மறுநாள் நைட்டு காலையிலக்குள்ளே எழுதி எடுத்துன்னு வந்து இங்கே அப்படியே பாடிட்டோம். அதெல்லாம் வந்து ஒரு தெய்வ பிறவிக்கு தான் அந்த மாதிரி பாடல்லாம் வந்து மனசில் நினச்சா வரும்.
தேவர் நிறைய பேர் சொல்றாங்க, ஆனா இங்க சித்தர் வழிபாடா பண்ணி குரு பூஜை பண்ணிருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க. எல்லா இடத்துலயும் பொதுவா அரசியல்வாதி வந்து குரு குரு பூஜை நடத்துவாங்க.
குரு பூஜை குரு.
ஆமா, இங்க வந்து சித்தர் குறிப்பிடுறீங்க, அது ஏன்?
அன்பான ஆன்மீக மெய் அன்பர்களே, பசும்பொன் உங்கள் முத்துராமலிங்க தேவர் ஐயாவிற்கு இன்றைய தினம் தமிழகம் மட்டுமல்லாது
சித்தர் சொல்லுங்க. அந்த சித்தன் தான்.
அடுத்து வரேன், தமிழகம் மட்டுமல்லாது உலகெங்கிலும் அவருடைய பக்தர்கள் இந்த பூஜையை குரு பூஜை ஜெயந்தி விழா என்று கொண்டாடுகிறார்கள். இங்கே சென்னை திருவள்ளூர் மாவட்டம் செவ்வாய்ப்பேட்டை வட்டம் தண்டலம் என்னுகின்ற ஒரு பெரும் ஊரிலே ஐயா அவர்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை ஒரு சித்தராக பாவித்து சித்தர்கள் அனைவரும் ஒன்று கூடி செய்கின்ற ஒரு பெரு விழாவை நாங்கள் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இங்க மொபைலை பார்த்து பேசுங்க.
மற்றவர்களெல்லாம் குரு பூஜை ஜெயந்தி பூஜை என்றுதான் அவர்கள் வணங்கி அவர் ஐயாவை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். இங்கே இந்த திருவள்ளூர் தண்டலம் மாவட்ட தண்டலம் கிராமத்திலே வாழுகின்ற வசிக்கின்ற ஐயா சென்னை பசும்பொன் திருநீறு சித்தர் அவர்கள் பல சித்தர் பெருமக்களுடன் இணைந்து இந்த விழாவினை ஒரு சித்தர் பூஜையாக, தேவரையா மற்றவர்களுக்கு எப்படியோ எங்களுக்கு தெரியாது, மனிதரில் புனிதர், மனிதரில் தெய்வம், இருப்பதையெல்லாம் வாரி வாரி வழங்கிய ஒரு மாபெரும் வள்ளல் ஞான வள்ளலுக்கு சித்தர் பூஜையாகத்தான் இதை நாங்கள் கடந்த ஒரு பத்து ஆண்டு காலமாக செய்து கொண்டிருக்கிறோம். மற்றவர்கள் எப்படி பூஜை செய்கிறார்கள் என்று நமக்கு தெரியாது. இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் ஐயாப்பால் நாம் கொண்ட அன்பு, ஐயாவுடைய ஐயாவுடைய அருளாசி வேண்டி ஞான வள்ளலாக ஒரு மாபெரும் சித்தராக ஐயா அந்த பூமியிலே இப்பொழுது நம்முடைய விழா வந்து கொண்டிருக்கிறார். அவர் எங்களை பொறுத்த வரைக்கும் சித்தர். அதனால்தான் பல்வேறு யோகிகள், தவசிகள், ஞானிகள் மற்றும் சித்தர் பெருமக்களுடன் இணைந்து இந்த விழாவை வருடந்தோறும் நாம் முப்பது பத்து என்கின்ற அளவிலே வருடங்கள் தான் மாறிக்கொண்டிருக்கிறது, போய்கொண்டிருக்கிறது. ஆனால் நிரந்தரமாக பத்தாம் மாதம் முப்பதாம் தேதியை ஐயாவினுடைய குரு பூஜை, சித்தர் பூஜையாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இதில் வந்து கலந்து கொண்ட அத்தனை மக்களுக்கும் இந்த விழாவை வெகு சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்து கடந்த ஒரு மாத காலமாக அலைந்து திரிந்து மிக அற்புதமாக இந்த விழாவை வடிவமைத்து நமக்கு வந்து அளித்திருக்கிறார். அவரும் அவருடைய குடும்பத்தாரும் பல்லாண்டு பல்லாண்டு இன்புற்று வாழ வேண்டும். இதை இந்த சேனல் வழியாக பார்க்கக்கூடிய மக்களுக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிட்ட வேண்டும் என்கின்ற ஒரு அளவிலே இந்த பூஜையை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த விழாவை கடந்த பத்து ஆண்டுக்கு மேல் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய ஐயா சென்னை பசும்பொன் திருநீற்று சித்தர் அவர்களுக்கு ஒரு தனிப்பட்ட முறையிலே என்னுடைய வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் அவருக்கு உரித்தாக்கிக் கொள்கிறேன்.
நீங்க
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
இப்போ ஐயா ஐயா ஒரே விஷயம், இப்போ குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா தேவர்கள் ஒரு சமுதாயம் தான் வந்து அவர் தேவன் கூப்பிடுறாங்க.
ஆ
அப்ப தேவர் இல்லைன்னு சொல்றீங்களா, சித்தர் சொல்றீங்களா? முத்துராமலிங்க தேவர் ஐயா
ஆமாங்க, அம் ஐயா அவர் ஒரு இந்தாங்க ஐயா அவர்கள் பேசுவார்.
ஐயா குறிப்பா நீங்க அந்த சமுதாயத்தை சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான், அதனால நீங்க அவர் சித்தர் சொல்லி சொல்றீங்களா எப்படி?
சிவாய நம. அப்படிலாம் கிடையாதுங்க. ஐயா வந்து பார், ஜாதி மதம் என்று இல்லை என்று சொன்னார். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தன்னுடைய சொத்தை தங்கள் தன்னுடைய ஜாதிக்கு கொடுக்காமல் தாழ்த்தப்பட்ட ஜாதிக்கு தான் கொடுத்தார். ஆகையினால வந்து அவர் வந்து ஜாதி அப்படின்னு யாரும் பார்க்கவில்லை. மீனாட்சி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் தாழ்த்தப்பட்டவர்களை எல்லோரும் கோயிலுக்குள்ளே போயிட்டு சாமி கும்பிடணும்னு சொல்லிட்டு ஐயா கொண்டு போனாங்க. முக்கியமான பார்த்தீங்கன்னு சொன்னால் சித்தர் என் சித்தர்கள் எல்லாம் வந்து செய்த பாக்கியம் வந்து ஐயா வந்து நிறைய செஞ்சிருக்கிறாங்க. அவருடைய வரலாறை பார்த்தீங்கன்னு சொன்னால் சித்தர்கள் என்ன செய்தார்கள், ஒவ்வொரு சித்தர்கள் ஒரு ஒரு இதில் போயிருப்பாங்க. ஆனால் இந்த சித்தர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யார் பசும்பொன் முத்துராமலிங்க ஐயா சித்தர் அவர்கள் ஏன்னு சொல்கிறேன்னு கேட்டால், தன்னுடைய உழைப்பெல்லாம் வந்து மக்களுக்கு தான் தன்னுடைய இதுக்காக வாழவர். கல்யாணம் கூட பண்ணிக்கல. ஒரு பெண்ணை வந்து தாயாக நினைத்தார். சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்க, தான் தன் சுயநலனுக்காக வாழ்வாங்க. ஆனால் ஐயா வந்து மக்களுக்காக வாழ்ந்தார். ஜாதி மதங்கள் இல்லாமல் மக்களுக்காக வாழ்ந்தாரே தவிர அவர் வந்து சித்தர் தான். ஒரு பள்ளி பள்ளி ஸ்கூலுக்கு போகும்போது திருநீர் பூசி வந்தார்கள். அப்பொழுது அந்த உள்ள வாத்தியார் கேட்கிறார், திருநீர் பூசிக்கிட்டு உத்திராட்சை போட்டுக்கிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லு. என்னுடைய சொந்தமான என்னுடைய இதை நீங்கள் வந்து தவிர்க்கிறீங்க, நான் விபூதி பூசி பூசிக்கிட்டு உத்திராட்சி போட்டு வருவேன் அப்படிங்கின்ற என்னோட இது நீங்கள் தவிர்க்கக்கூடாது. கல்விதான் கற்றுக் கொடுக்க வேண்டியமே தவிர நான் உத்திராட்சை போட்டுக்கிறேன், திருநீர் பூசுகிறேன், அது சொல்வதற்கு தகுதி இல்லை என்று கூறினார்கள். அதுபோல் ஜாதியை பற்றி அவர் பார்த்ததே கிடையாது. அவங்க தான் ஜாதியை வந்து பூசிக்கிறாங்களே தவிர அவர் ஜாதியை பற்றி நினைக்கல. இதுதான் உண்மை.
இதெல்லாம் தான் சித்தருக்கான காரணமா? சித்தர்னா யாரு? ஏன்னா அப்படின்னு பார்த்தா பிரதமர் கூட தான் கல்யாணம் பண்ணல, அவரும் தான் நல்லது பண்றாரு. காமராஜர் கல்யாணம் பண்ணல, அவரும் தான் நல்லது பண்றாரு.
அவங்க அவங்கெல்லாம் இது மாதிரி அவங்கெல்லாம் திருநீர்லாம் பூசிக்கிட்டாங்களா?
இப்போ எல்லாருமே சித்தரை சேர்ந்து சித்தரை சேர்ந்து
உத்திராட்சி போட்டுக்கிட்டாங்களா? போடல இல்லை. தேசியமும் தெய்வீகம் எனது இருகண்கள் என்று கூறினார்கள். அப்ப அவங்களாம் அது மாதிரி சொன்னாங்களா? தொண்டு செய்தார்கள். ஆனா ஆன்மீகத்தை கொண்டு வந்தாங்க. திருநீர் பூசினாரா? ரெண்டு பேரும் திருநீர் பூசினாங்களா?
எப்படி பக்தர் கூட தாங்க பேசுறாங்க.
பக்தர் பூசுறாங்கன்னாக்கா அது தொண்டு செய்யலையே. என்ன தொண்டு செஞ்சுறேன்? நான் தான் பூசிக்கிட்டு இருக்கேன், நான் என்ன தொண்டு செஞ்சிருக்கிறேன் சொல்லுங்க? அப்போ ஒரு மக்களை எப்படி கொண்டுட்டு வரணும்? ஜாதி மதங்கள் இல்லாம தானே அவர் கொண்டு போனாரு. அவ நான் சொத்து, என் சொத்தெல்லாம் வந்து மக்கள் நான் கொடுப்பேனா? கொடுப்பேனா? கொடுக்க மாட்டேன். அவங்க சொத்தை வந்து அவர் ராஜா எல்லா சொத்தும் வந்து மக்களுக்காக கொடுக்குறார், ஜாதி கொடுக்கல, பொதுமக்கள் தான் கொடுக்குறாங்க. எல்லா ஜாதிகாரங்களும் ஐயாவுக்கு விரும்புவாங்க. அதுபோல ஜாதி கிடையாது, ஜாதி மதம் பார்க்கல.
நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, சித்தராக்கி எல்லாருமே எல்லா மத எல்லா மதமும் சரி சமூகத்தினரும் சரி எல்லாருமே ஒன்றிணைந்து அழைக்கக்கூடிய வணங்கக்கூடியவராக இருக்கணும்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா, வணங்கி கொண்டே இருக்கணும். அப்ப வந்து இந்துல பிறந்தாலும் கூட பால் ஊட்டியது யாரு? முஸ்லீம். கல்வி கற்றது எங்க? கிறிஸ்டின்ல. அப்போ பிறந்தது வந்து இந்தா இருந்தாலும் கூட அந்த அம்மா முஸ்லீம் அம்மா தான் அவங்க வளர்க்குறாங்க. அப்போ கல்வி எங்க கேட்கிறாரு? கிறிஸ்டின்ல இது பண்றாங்க. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி நீங்க வந்து ஜாதி இல்லைன்னு சொல்லுவீங்க? அவர் பொதுவாக தான் இருந்தாங்களே தவிர ஜாதி என்கின்ற ஒரு தேவன்னா யாரு? ஐயா சிவா திருச்சிற்றம்பலம் வாழ்க.
தேவர் பூஜையை பார்த்துருப்பீங்க. இங்கே தேவர், அதாவது பசும்பொன் முத்துராமலிங்க சித்தர் குரு பூஜை வந்து அதை பற்றி சொல்லுங்க. குறிப்பாக விபூதி ஐயா பண்ணியிருக்காரு.
அதாவது என்னுடைய வீட்டிற்கு ஐயா விபூதி சித்தர் அவர்கள் வந்து என்னை தொடர்பு கொண்ட பொழுது அதிலிருந்து அவருக்கும் எனக்கும் ஒரு நல்ல பழக்கம் ஏற்பட்டது. அவருடைய அருளுரையை நான் கேட்டு நடந்து கொண்டிருக்கிறேன். அவர் இந்த பகுதியிலிருந்து தொண்டாற்றுவது நமக்கெல்லாம் மிக மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. அது மட்டுமல்லாமல் தேவர் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவருடைய குரு பூஜை அன்று இந்த விழாவில் கலந்து கொண்டதற்கு உண்மையாகவே பெருமைப்படுகிறேன். ஏனென்றால் ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் அரசியலும் ஆன்மீகமும் எனது இரண்டு கண்கள் என்று சொன்னார். சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராட்டம் நடத்துகின்ற பொழுது படை வீரர்களை போர் வீரர்களை திரட்டி சென்று சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு உறுதுணையாக வலதுகரமாக நமது தமிழகத்திலிருந்து புறப்பட்ட சிங்கம்தான் நம்முடைய ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள். ஐயா அவர்கள் அரசியலுக்கு மட்டுமல்லாமல் ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டவர். ஐயா அவர்கள் பகுதியிலே என்னோடு என் கீழே ஜூனியராக வழக்கறிஞராக பணியாற்றிய ஒரு நபர் சொன்னார், ஐயா அவர்கள் ஐயா அவர்கள் தேவர்களுக்குத்தான் உதவி செய்வார் என்று தவறாக எண்ணிவிடக்கூடாது. நாங்கள் எல்லாம் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். எங்கள் அப்பாவிற்கு வீட்டுமனை கொடுத்தவர், எங்களுக்கு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கெல்லாம் வீட்டுமனை கொடுத்து அங்கே தங்க வைத்தவர். அவர் தேவர் பெருமக்களை விட தாழ்த்தப்பட்ட மக்களிடத்தில் நெருங்கிய தொடர்பு கொண்டவர்கள். அவர் அவர்கள் மேம்பட வேண்டும், உயர வேண்டும் என்று பாடுபட்டவர் என்று உண்மையாகவே என்னிடத்திலே இளநிலை வழக்கறிஞராக பணிபுரிந்த ரவிச்சந்திரன் என்பவர் மதுரை பக்கத்தில் இருந்தவர் சொன்னார். அப்போது நம்முடைய நமக்கு தேவரையா அவர்களுடைய புகழை நாம் பெறுவதற்கு கேட்டு பெறுவதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைந்தோம்.
ஐயா தேவரையா அவர்கள் பிரம்மச்சாரியாக வாழ்ந்து விட்டார். அவர் கடைசி வரைக்கும் மருத்துவர்கள் நீங்கள் உங்களுடைய இதை உடம்பிலிருந்து ஒரு சொட்டு இதை விட்டால் நீங்கள் ஒழிப்பிழப்பீர்கள் என்று சொன்னபோது கூட அது எனக்கு தேவையில்லை, ஆன்மீகம்தான் முக்கியம், எனக்கு உயிர் பிழைப்பதை விட நான் ஆன்மீகத்தை கடைப்பிடிப்பதுதான் முக்கியம் என்று அவர் முருகப்பெருமானின் அருள் கொண்டு முருகரிடத்திலே சிறந்த அன்பு செலுத்தி அந்த கந்த கடவுளிடத்திலே அடியவனாக இருந்து அவர் இறைப்பணியாற்றியதும் இல்லாமல் இந்த தேசப்பணியும் ஆற்றி தேச மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் இன்றைக்கு தேவரையா இல்லாமல் எந்த அரசியல் கட்சிகளும் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே அவர் பெயரை உச்சரிக்க முடியாமல் வாக்கு சேகரிக்க முடியாது. அந்த அளவுக்கு அவர் அரசியலிலும் ஆன்மீகத்திலும் மிக உயர்ந்தவர் ஐயா முத்துராமலிங்க தேவர். அவர் பெருமை ஓங்க வேண்டும், அவர் புகழ் வேங்க வேண்டும், அவர் என்றென்றும் அவர் புகழ் நிலைத்திருக்க வேண்டும் இந்த பூமியிலே என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கொடுத்த நமது விபூதி சித்தர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இந்த விழாவிலே கலந்து கொண்ட ஆன்மீக பெரியோர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தாமதமாக வந்ததற்கு ஐயா விபூதி சித்தர் அவர்கள் என்னை மன்னித்து அருள வேண்டும் என்று மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்க முடிக்கல, நீங்க ஒரு ஒரு நிமிஷத்துலேயே முடிச்சிருங்க.
ஐயா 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 சொன்னது எல்லாமே அடியேன்னு சொல்ல வருது எல்லாம் ஐயா சொல்லிட்டாங்க. இப்போ நான் என்ன சொல்ல முடியும்? நன்றி.